இந்த சல்லியர்கள் படம் தொடர்பா பேசும்போது, இது வந்து ஒரு வடநாட்டவர்கள் இங்க வந்து திரையரங்கங்கள் நடத்துறாங்க, பெரும் முதலாளிகளா இருக்கிறாங்க, அவர்கள் வந்து தமிழ் திரைப்படங்களுக்கு ஒரு இடம் கொடுக்கறது இல்ல, குறிப்பாக தமிழர் வரலாறு பேசுறதுக்கு இடம் கிடைக்கிறது இல்ல, இப்படியான குற்றச்சாட்டும் வருது.
ஆமா, இது உண்மை பின்னணி இருக்குது. இந்த மாதிரி படங்கள் வரும்போது அந்த அரசு இருக்கு இல்லையா, அரசுடைய முழு ஒத்துழைப்பு இருந்தா மட்டும்தான் அந்த படம் வந்து தேட்டர்ல நிற்கும். உதாரணத்துக்கு பெரியாரை வச்சு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படம் வந்து சாதாரணமா வெளியிட்டாங்கன்னா யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க, ஆஹ் கொண்டாடி இருக்க மாட்டாங்க. ஆனா அரசு என்னன்னா முழுசா அரசே தயாரிக்குது, அரசே தயாரிக்குது. அப்ப அரசே தயாரிக்கும் போது அவன் அவங்க தேட்டர் கொடுத்துதான் ஆகணும். அந்த படத்துக்கு மொத்த செலவை அரசே செலவு பண்ணி அந்த படத்தை வெளியிடுது. ஆனா அது வந்து இந்த மண் சார்ந்த கதையும் கிடையாது, ஒரு நெகட்டிவான பேசுற ஒரு மனிதருடைய கதை. ஏன்னா ஒருத்தர் எவனாவது ஒரு பெரியாருடைய பேச்சை கேட்டு ஒரு தொழிலதிபராகவோ ஒரு விஞ்ஞானியாவோ ஒரு இந்த நாட்டுக்காக போராடியவனாகவோ ஆஹ் சொன்னதை யாரும் கிடையாது. நான் அவர் மேல உள்ள தனி காழ்ப்புணர்ச்சி சொல்லலை, ஆனா யதார்த்தத்தை சொல்றேன். அப்படி உள்ள அப்படி இது கிடையாது. ஆனா அந்த மனிதருக்காக அரசு ஒரு படம் எடுத்து அதை எல்லாரும் நீங்க பார்க்க வச்சுது, அது ஏன்னா எல்லாருமே ஆதரிக்க வச்சிருக்குது. அப்ப அந்த அரசு இந்த மாதிரி இந்த படத்தை ஆஹ் அரசு தான் நம்ம Tamil Nadu ஒரு தமிழருக்கான அரசா இருந்தாக்கி அதை செஞ்சிருக்கணும்.